ஒரு கிராமத்தில் ஜோசப் என்ற மனிதர் வசித்து வந்தார். அவர் கடவுளை பக்தியுடன் வழிபட்டாலும் கோபம், பேராசை, பொறாமை ஆகியவற்றை எளிதில் கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தார். தவக்காலம் வந்தபோது அவர் ஒரு தீர்மானம் கொண்டார். இந்த தவ காலத்தில் நான் உண்மையான மனப்பரிவர்த்தனை செய்வேன் என்று நினைத்தார். அந்த சமயம் ஒரு அடையாதவரும் பட்டினியுடன் உள்ள குழந்தையும் ஜோசப்பின் வீட்டின் முன் வந்து, தாங்கள் கொஞ்சம் உணவு தர முடியுமா என்று கேட்டனர். ஜோசப் அதிர்ச்சி அடைந்தார். தனது உணவை பிறருடன் பகிர்வது என்பது எளிதல்ல. ஆனால் தவ காலத்தின் முக்கியத்துவத்தை நினைத்தார். தனது உணவை அந்த குழந்தைகளுடன் பகிர்ந்து கொண்டார். அந்த நேரத்தில் அவரது மனதில் ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. தன்னுடைய சுயநலத்தை துறந்ததின் மகிழ்ச்சி. அதை உணர்ந்த ஜோசப் அந்த தவ காலம் முழுக்க தனது பொறாமை, கோபம், பேராசை ஆகியவற்றை குறைத்து பிறருக்காக வாழ முயன்றார். அவருடைய மனம் நிலைத்ததோடு அவர் உண்மையான தவ காலத்தின் மகிமையை புரிந்து கொண்டார். தவ காலம் என்பது வெறும் பசியால் அல்ல, உண்மையான மனமாற்றத்தால் நிறைந்தது என்று அவர் உணர்ந்தார். தவ காலத்தின் முடிவில் ஜோசப்பின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஏற்கனவே அவர் மனதிற்குள் நிறைந்திருந்த கோபம், பேராசை போன்றவை குறைந்து கருணை, பொறுமை, அமைதி ஆகியவை வளர்ந்தன. கிராமத்திலுள்ள மக்கள் ஜோசப்பின் மாற்றத்தை கவனித்தனர். இவர் மிகவும் மாற்றமடைந்துள்ளாரே என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஜோசப், தவ காலம் என்பது உடல்பாடு செய்வதற்காக மட்டுமல்ல, மனதை மாற்றுவதற்கும் நம் மனசாட்சியை தூண்டுவதற்கும் ஆகும் என்று கூறினார். அதன் பின்னர் ஜோசப்பின் வாழ்க்கை எப்போதும் கருணையால் நிரம்பியதாகவே இருந்தது. தவ காலத்தின் உண்மை அர்த்தத்தை அவர் பிறருக்கும் பகிர்ந்தார்.